விஜய் தொலைக்காட்சியில் சிறகடிக்க ஆசை, பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஆஹா கல்யாணம் என நிறைய ஹிட் தொடர்கள் ஒளிபரப்பாகிறது. ஒவ்வொரு சீரியல்களுக்கும் தனி ரசிகர்கள் வட்டாரம் உள்ளது. அப்படி மக்களின் பேர ஆதரவோடு ஒளிபரப்பாகி வரும் தொடர்தான் மகாநதி. தந்தையை இழந்த 4 சகோதரிகள் பற்றிய கதையாக ஒளிபரப்பாகி வருகிறது. இப்போது மகாநதி, ஆஹா கல்யாணம் தொடர்களின் மகா சங்கமம் ஒளிபரப்பாகி வருகிறது. மகாநதி தொடரில் காவேரி கதாபாத்திரத்தில் நடிக்கும் லக்ஷ்மி பிரியாவிற்கு ரசிகர்கள் கூட்டம் சீரியல் மூலம் அதிகமாகி உள்ளனர். அவரது நிஜ பெயர் லக்ஷ்மி பிரியா. மாடலிங் துறையில் ஆர்வம் கொண்டு காலேஜ் படிப்பை முடித்ததும் முழு நேரமாக மாடலிங் துறையில் ஆர்வம் காட்ட ஆரம்பித்து இருக்கிறார். அத்தோடு மிஸ் மிராக்கி 2018 என்னும் அழகி போட்டியில் கலந்து கொண்டு டைட்டில் வின்னராகவும் தேர்வாகி இருக்கிறார். மாடலிங் துறையில் கவனம் செலுத்தி கொண்டே த்ரிஷாவுடன் ரோட், சிம்புவின் 10 தல, ட்ரிப் போன்ற படங்களில் நடித்து இருக்கிறாராம்.